பாவை பவுண்டேஷன் பாவை பவுண்டேஷன் டிரஸ்ட் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவனர் திருமதி லதா செல்வம். இவர் உளவியல் பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். தற்பொழுது சமூக பணியில் ஆர்வம் உள்ளதால் குழந்தைகள் இல்லம் தொடங்கி குழந்தைகளுக்கு உதவி செய்து வருகிறார். முதலாவதாக சென்னையில் நுண்ணறிவு திறன் குறைவான பெண்ணி குழந்தைகளுக்கான இல்லத்தினை தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக இளைஞர் நீதிச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு கோயம்புத்தூரில் பவுர் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கான இல்லமாகவும், திருச்சியில் ஆனர் குழந்தைகளுக்கான இல்லமாகவும் தொடங்கியுள்ளார். திருச்சி எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள பாவை பவுண்டேஷன் குழந்தைகள் இல்லமானது இளைஞர் நீதிச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு கடந்த பதினாறு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று டாக்டர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு தற்பொழுது நாற்பது ஆனர் குழந்தைகள் பயனடைந்து வருகிறார்கள். பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்படும் குழந்தைகள் அனைவரும் குழந்தை நலக்குழு ஆணைப்படி இக்குழந்தைகள் இல்லத்திற்கு வருவார்கள். இங்கு தங்கியுள்ள பெற்றவர்கள் இருவரையும் இழந்த குழந்தைகள், அப்பா அல்லது அம்மா யாரேனும் ஒருவரை இழந்த குழந்தைகள், பெற்றோர் இருவராலும் கையிடப்பட்ட குழந்தைகள் இக்குழந்தைகள் இல்லத்தில் தங்கி அருகில் உள்ள பள்ளிகளில் கல்வி பயின்று வருகிறார்கள். அன்புச்சோலை மாவட்ட சமூக நலத்துறையின் கீழ் தொடங்க இருக்கும் அன்புச்சோலை திட்டமானது முதியோர்களுக்கான பகல் நேர பராமரிப்பு மற்றும் புத்துணர்வு மையமாக வருகிற நவம்பர் பத்து முதல் தொடங்க உள்ளது. இத்திட்டம் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் தங்கள் வீடுகளில் தனிமையில் இருந்து மனதளவில் வருத்தத்தில் இருப்பவர்கள் அவர்களின் தனிமையை போக்கி மகிழ்ச்சியாக இருப்பதற்காக யோகா பயிற்சி, உடற்பயிற்சி, இயன்முறை பயிற்சி, விளையாட்டு, சிறுகதைகள் படிப்பது மற்றும் கேட்பது, தொலைக்காட்சி பார்ப்பது போன்ற செயல்பாடுகள் வழங்குவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாக உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறவிருக்கும் பயனாளிகளுக்கு காலை, மாலை தேநீர், சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்க உள்ளது. அன்புச்சோலை திட்டத்தினை மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நவம்பர் பத்தாம் தேதி அன்று துவங்கி வைத்த.